பொறுமையோடு இருந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? ஐந்து காரியங்களை நம்ம குறிப்பிட்டோம். நான் பொறுமையோடு இருந்தால் நமக்கு என்ன கிடைக்கும்? விவிலியம் பொறுமையோடு இருப்பவர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை மிக தெளிவாக சுட்டி காட்டுகிறது. திருப்பாடல் நாற்பது ஒன்று எடுத்து வாசிங்க அம்மா. திருப்பாடல் நாற்பது ஒன்று. பொறுமையோடு நாம் இருப்போம் என்றால் நமக்கு என்ன கிடைக்கும்? முதல் பயன் வாசிப்போம். நான் ஆண்டவருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவரும் என் பக்கம் சாய்ந்து எனது மன்றாட்டை கேட்டார். ஆக பொறுமையினுடைய முதல் பயன் என்னவென்றால் ஆண்டவருடைய அருளை நமக்கு பெற்று தருகிறது. எனவேதான் நான் கேட்டேன், இன்றைக்கு எதுக்காக இந்த கித்தேரி அம்மாவை தேடி வந்திருக்கிறீங்க? ஆண்டவருடைய ஆசீரை தேடி வந்திருக்கிறோம் என்றால், கித்தேரி அம்மாவின் ஆசீரை நாம் தேடி வந்திருக்கிறோம் என்றால், விவிலியம் நமக்கு சுட்டி காட்டுகிறது, பொறுமை உள்ளவனுக்கு தான் ஆண்டவருடைய அருள் கிடைக்கும், ஆண்டவர் பொறுமை உள்ளவனுக்கு தான் செவி கொடுப்பார் என்பதை இன்றைக்கு விவிலியம் சுட்டி காட்டும் என்றால், கித்தேரியம்மாவை வழிபடுகிற நீங்கள், அவளை தேடி அருளை பெற வந்திருக்கிற நீங்கள் பொறுமையோடு இருக்க வேண்டும் என்பது இந்த தாயினுடைய முதல் கோரிக்கை. இரண்டாவது, பொறுமையோடு இருப்போம் என்றால் என்ன கிடைக்கும்? சீராக்கின் ஞானம் ஒன்று இருபத்தி மூன்று எடுத்து வாசிப்போம். சீராக்கின் ஞானம் ஒன்று இருபத்தி மூன்று. பொறுமையோடு இருந்தால் என்ன கிடைக்கும்? இருபத்தி நாலு நம்ம அப்பொழுது வாசித்தோம், இப்பொழுது இருபத்தி மூணு வாசிங்க. பொறுமையுள்ளோர் தக்க காலம் வரை அமைதி காப்ப. அடுத்த வரி, பின்னர் மகிழ்ச்சி அவர்களுள் வந்து தங்கும். இரண்டாவது காரியம், பொறுமையோடு இருப்போம் என்றால் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். நான் கேட்டேன், உங்களுக்கு எதை தேடி இந்த தாயை தேடி வந்திருக்கிறீங்க? வாழ்க்கையில சந்தோஷம் வேணும். இந்த அம்மா இன்றைக்கு மறுபடியும் நமக்கு சுட்டி காட்டுகிறாள், என்னை தேடி மகிழ்ச்சியை கேட்டு நீ வந்திருப்பாய் என்றால், நீ பொறுமையோடு இருந்தால்தான் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது இந்த தாயினுடைய இரண்டாவது வாக்கு. மீண்டுமாய் பொறுமையோடு இருந்தால் என்ன கிடைக்கும்? நீதிமொழிகள் பதினைந்து பதினெட்டு வாசிங்க. நீதிமொழிகள் பதினைந்து பதினெட்டு. நீதிமொழிகள் பதினெட்டு பதினைந்து பதினெட்டு சொல்கிறது, எளிதில் சினம் கொள்பவர் சண்டையை மூட்டுவார். அடுத்த வரி, பொறுமை உடையவர் சண்டையை தீர்த்து வைப்பார். மூன்றாவது காரியம் இந்த தாய் நமக்கு சொல்கிறாள், பொறுமையோடு இருப்பீர்கள் என்றால் உங்களுடைய குடும்பத்துல அமைதி இருக்கும். இன்றைக்கு நாம இந்த அம்மாவை என் குடும்பத்துல சமாதானம் வேணும், என் குடும்பத்துல அமைதி வேணும், என் தெருவுல அமைதி வேணும், என் ஊர்ல அமைதி வேணும் என்று தேடி வந்திருப்போம் என்றால், இந்த தாய் மூன்றாவதாக உங்களை பார்த்து விவிலியத்தின் அடிப்படையில் சொல்கிறாள், உங்களுக்கு அமைதி வேண்டும் என்றால் பொறுமையோடு இருங்கள். நான்காவது காரியம் நீதிமொழிகள் பதினான்கு இருபத்தி ஒன்பது சொல்கிறது, பொறுமையுடையவன் மெய்யறிவாளன்.
மறுபடியும் சொல்கிறது பதினான்கு பதினேழு சொல்கிறது, பொறுமையுடையவன் விவேகி. ஆக பொறுமையோடு நாம் இருப்போம் என்றால் நமக்கு நற்பெயர் கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் மேலாக தமிழ் பழமொழி அற்புதமாக சொல்லும், பொறுத்தார் பூமி ஆழ்வார். ஆக வாழ்க்கையில வெற்றி கிடைக்க வேண்டும் என்றாலும் நிச்சயமாக பொறுமையோடு இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில வெற்றி கிடைக்கும் என்றால் இந்த ஐந்து காரியங்களும் பொறுமை உடையவனுக்கு மட்டுமே கிடைக்கும். ஆண்டவருடைய அருள், வாழ்க்கையில மகிழ்ச்சி, குடும்பத்துல சமாதானம், தெருக்கள்ல சமூகத்துல நற்பெயர். ஐந்தாவது வெற்றி வேண்டும் என்றால், வாழ்க்கையில தோல்வியே வேண்டாம் என்றால் நிச்சயமாக பொறுமையோடு தான் இருக்க வேண்டும். கடைசியாக ஒரே ஒரு நிகழ்வு. சீனாவுல மூங்கில் இருக்கிறது, சீன மூங்கில்கள் என்று சொல்வார்கள். நமது ஊர்ல மூங்கில் இருக்குது, வச்ச உடனே வளர்ந்துரும். ஆனா சீனா மூங்கில்கள் அப்படி கிடையாது. நீங்க நட்டு வைத்தீங்க அப்படின்னா நான்கு வருடங்கள் ஒரு முளை கூட சீனாவில் வைக்கிற மூங்கில்கள் முளை விடாதாம். ஒரு முளை கூட நான்கு வருடங்கள். ஆனால் நான்கு வருடங்கள் கழித்து இரண்டே மாதத்தில் வைத்திருக்கிற மூங்கில் பதினைந்து அடி வளருமாம். நான்கு மாதம் நான்கு வருடங்கள் முளை கூட விடாத அந்த சீன மூங்கில்கள் நான்கு ஆண்டுகள் கழித்து இரண்டே வாரத்தில் பதினைந்து அடி வளரும் என்று நமக்கு அறிவியல் சொல்கிறது, இயற்கை சுட்டி காட்டுகிறது என்றால், பொறுமையோடு இருப்போம் என்றால் அந்த நேரத்தில் நம்மளுக்கு ஒன்றுமே கிடைக்காதது போல தோன்றும். பொறுமையோடு இருப்போம் என்றால் ஏதோ தோற்றுவிட்டவர் போல தோன்றும். ஆனால் சிறிது காலம் கழித்து நிச்சயமாக பொறுமை நமக்கு வெற்றியை தரும், பொறுமை நமக்கு வாழ்வை தரும், பொறுமை நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான அமைதியை தரும், பொறுமை நமக்கு மகிழ்ச்சியை தரும், பொறுமை ஆண்டவருடைய அருளை தரும், பொறுமை நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக வாழ வைக்கும். கடைசியாக இஸ்லாம் சமயம் மிக அழகாக குரான் சொல்கிறது, பொறுமை உடையவன் அருகில் கடவுள் இருக்கிறார். அற்புதமான வார்த்தை. பொறுமை உடையவன் அருகில் கடவுள் இருக்கிறார் என்று குரானும் இஸ்லாம் சமயமும் சொல்கிறது. நம்முடைய கடவுளும் கித்தேரியம்மாவும் இன்றைக்கு நமக்கு சவாலான ஒரு காரியத்தை தருகிறார்கள். அன்பு மகனே மகளே, நீ என்னை வழிபட வருவாய் என்றால், என்னிடம் வேண்டுதல்களை கேட்க வருவாய் என்றால், உனக்கு அமைதி வேண்டும், மகிழ்ச்சி வேண்டும், நிம்மதி வேண்டும், சமாதானம் வேண்டும், ஒற்றுமை வேண்டும், என்னுடைய ஆசீர் உனக்கு வேண்டும் என்றால் பொறுமையை கையாளு, பொறுமையாக பேசு, பொறுமையாக செயல்படு, அப்பொழுதுதான் நீ என்னுடைய மகன் மகள் என்று கித்தேரியம்மாள் இன்றைக்கு நமக்கு பாடம் புகட்டுகிறாள். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.